இன்று இறைவனை தாயாக வழிபடுவது பற்றி சிந்திப்போம். ஒருத்தர் கேட்டார், ஏன் இறைவனை தாயாக பாவித்து வழிபட வேண்டும்? ஏனென்றால் தந்தையார் வந்து நமக்கு எல்லா காரியங்களையும் செய்து கொடுத்தால் கூட கொஞ்சம் அளவுக்கு அதிகமான உரிமை எடுத்துக்கொண்டு நாம் தாயிடம் எல்லாவற்றையும் சொல்ல முடியும். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார் ஔவை. மாதா பிதா குரு தெய்வம் என்று வேதங்கள் வழிகாட்டியன. அந்த வழியில் முதலில் நாம் வழிபட வேண்டியது தாய். எனவே தான் மாணிக்கவாசகர் பாடுவார், தாயினும் சால பரிந்து பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது இனியே அப்படின்னு பாடுவார். இன்னொரு பாட்டிலையும் அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருளுவது இனியே என்கின் என்கின்றார். நாம் இறைவனை தாயாக பாவிக்கிறோம். நம்ம குழந்தையாக இருக்கும்போது மனசில் வன்மங்கள் கிடையாது, காமம் இல்லை, குரோதம் இல்லை, பொறாமை இல்லை, வஞ்சகம் இல்லை. மனது வந்து நின்மலமாக இருக்கும். தெளிந்த நீரோடை போல எந்த அப்பழுக்கும் இல்லை. வளர வளர காமமும் குரோதமும் பொறா பொறாமையும் சேர்ந்து வளர்ந்து கொண்டே இருக்கிறது. குழந்தைத்தன்மையோடு நாம் இருக்கும்போது இறைவனை தேடி நாம் போக வேண்டாம், இறைவன் நம்மை தேடி வருவான். இந்த காமம் குரோதம் பொறாமை வளர இறைவனை விட்டு தள்ளி இருக்கிறோம். நம்மால் இறைவனை நெருங்கி போக முடியவில்லை. எனவே தான் பட்டினத்தார்ட்ட போய் கேட்டாங்களாம், ஞானிகள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்ட உதவர் சொன்னாராம், சேய்போல் இருப்பார் உண்மை ஞானம் கண்டவரே என்றாராம். உண்மையான ஞானி எப்படி இருப்பான் என்றால் குழந்தைய போல இருப்பானாம். குழந்தைக்கு எந்த அப்பழுக்கும் இல்லை, கள்ளங்கபடம் இல்லை. இப்போது அம்மாவை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரியாது. இம்மா எதை கொடுத்தாலும் எனக்கு அம்மா தான் வேணும் அப்படின்னு சொல்லி அழும். அந்த மாதிரி ஒரு உறுதிப்பாடு நமக்கு அந்த இறை வழிபாட்டில் வேண்டும். அப்படி நாம் ஒரு உறுதிப்பாடோடு இருந்தோம்னா இறைவன் நமக்கு தாய் போல வந்து நமக்கு வேண்டியதை அருள் செய்வான்.